அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த வீடியோவில் சூப்பராக ஒரு தக்காளி பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், 6 கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்து இப்படி போட்டிருக்குறோங்க. ஃப்ரெஷ்ஷான பழம், கொஞ்சம் கூட கொல கொழப்பு இல்லை, நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி பழம் வாங்கிட்டு வர சொல்லி இப்படி. இப்போ தக்காளி ரேட் ரொம்ப கம்மி தாங்க. இப்போ நாம் பவுட்ரு பண்ணி வச்சிட்டோம்னா பத்திரமா எடுத்து வச்சிட்டா தேவைப்படையில் உபயோகப்படுத்திக்கலாம். அதுக்கோசரம் இப்போ 6 கிலோ பழம் வாங்கிட்டு வந்து இப்போ இதை வந்து நாம் கழுவி சுத்தமாக ஈரமெல்லாம் தொடச்சிடணும். தொடச்சிடுத்தா கட் பண்ணி காய வைக்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி நான் கொஞ்சம் எடுத்து தண்ணியில் போட்டிருக்கிறேன். இதை வந்து நம்ம ஒரு துணியில் நல்லா சுத்தமாக தொடச்சிக்கணும். சுத்தமாக இப்படி நல்லா ஈரம் அதில் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நம்ம தக்காளியில் உள்ளே இருக்கிற அந்த தண்ணி இது மட்டும்தான் இருக்கணும். அருவாமனையில் வெட்டுறதுன்னா வெட்டலாம், இல்லாட்டி கத்தியில் வெட்டுறதுக்கு நல்லா சௌரியமாக இருக்குது. ஆனால் தக்காளி வந்து நாம் இப்படி ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணணும். நாம் குறுக்க வெட்டினோம்னா அதில் இருக்கிற உள்ள அந்த நீர் சத்தெல்லாம் அதெல்லாம் வெளியே வர்ற மாதிரி வரும். இப்போ இப்படி வெட்டுறதுனால எந்த இதுவும் இல்லை நம்மளுக்கு. கொஞ்சம் ஒரு துளி துளி தான் அந்த அந்த விதையாட்டிருக்கிறது கொஞ்சம் அறுபட்ட மாதிரி அறுபட்டுச்சுன்னா கொஞ்சம் இதாகுதுங்க. மற்றபடி தண்ணியெல்லாம் அதிகமாக வர்றதில்லை. இப்படி நாம் ரவுண்ட் ரவுண்டாக இப்படி வெட்டுறது. இப்போ எல்லா தக்காளியுமே நல்லா ஈரமாக போகிற அளவுக்கு தொடச்சிட்டு இப்படி நாம் பொறுமையாக கட் பண்ணிக்கணும். பொறுமையாக தான் வெட்டணும். எந்த அளவுக்கு நம்ம லேசாக வெட்டுறோமோ வெட்டிக்கலாம். நம்ம ட்ரையரில் காய வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு தக்காளி நாலாக போட்டு அப்படியே அதில் நம்ம வைக்கலாம். நாம் வந்து வெயிலில் தான் காய வைக்கிறோம். இப்போ வெயிலில் வந்து மழை வர்ற மாதிரி இருக்கையிலலாம் நம்ம காய வச்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், அந்த தக்காளி கொட்டிட்டு மறுபடியும் கட் பண்ணிக்கலாம். அந்த இது மாதிரி முறத்தை வச்சு வச்சு இப்படி கட் பண்ணுறேன். இப்போ மழை காலத்தில் நம்ம வெட்டி காய வச்சோம்னா நம்ம வீட்டிலேயே ஒரு தக்காளி நம்ம அறுத்து வச்சிட்டோம்னா அடுத்த நாள் கொஞ்சம் ஸ்மெல் வந்துடுது இல்லைங்க, அந்த மாதிரி ஆயிரும். மழை காலத்துலலாம் காய வச்சோம்னா நல்லா வெயிலாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வெட்டியாச்சு. இதில் வந்து நல்லா வெயிலாக இருக்கையில் நான் வந்து ஒரு கட்டல் போட்டு அது மேலே கவர் போட்டு அதில் ஒவ்வொரு ஸ்லைஸும் இப்படி லைனாக ஏகமே வச்சு அது மேலே பொடி, உப்பு பொடி எல்லா தக்காளியும் படுற மாதிரி உப்பு நல்லா பொடி உப்பு நல்லா போட்டுறணும் எல்லா தக்காளிக்குமே. பாருங்கள், ஒவ்வொரு பீஸுக்கும் ஒரு கையில் இப்படி ரெண்டு கை இப்படி நாம்பி கிள்ளி எடுக்கிறோம்லங்க, அந்த அளவுக்கு ஒவ்வொரு பீஸுக்கு வர்ற மாதிரி எல்லா பீஸ்லேயும் வர்ற மாதிரி பாருங்கள். இப்போ கட்டலில் இப்படி கட் பண்ணி போட்டு இப்போ எல்லா பீஸ்லேயுமே உப்பு பொடி தூவி விட்ருக்குறேன். நல்லா மேலே போட்டோம்னா இது இந்த கவர் போடுறோம்லங்க, கீழேயுமே அந்த கட்டல் இதுவும் நம்மளுக்கு படாது, அந்த கவரில் தான் இருக்குது. நல்லா காஞ்சி வரும். இது நம்ம வந்து நான் ஒரு 4 நாள் நல்லா வெயிலில் காலையில் எடுத்து போட்டுறணும். சாயந்தரம் அந்த வெயில் போனோன்னா எடுத்து உள்ளே நைட்டு படுக்கையில் நாங்கள் அந்த கவர் அப்படியே சுருட்டி உள்ளுக்குள்ளே வச்சுருவோம். அந்த ஃபேன் காற்று கொஞ்சம் இருந்துகிட்ருக்கு. மறுபடியும் அடுத்த நாள் காலையில் இது மாதிரி 4 பகல் நல்லா வெயிலில் காஞ்சுது. நல்லா காஞ்சா நம்மளுக்கு அரைக்கிற ஸ்டேஜ் நம்மளுக்கு வந்துடுதுங்க. இப்போ அடுத்த நாள் நம்ம நல்லா காய வச்சு 4 நாள் காய வச்சதில் பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு அருமையாக காஞ்சி வந்துருச்சு. இப்போ 6 கிலோவுக்கு இந்த அளவு தான் வந்திருக்குது. இப்போ அதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி உடையுது பாருங்க. முறுக்கு உடையிற மாதிரி உடையும்.
இப்போ அந்த கெட்ட வாசமாட்டம் வந்துருச்சுன்னா அந்த தக்காளி அழுகு தக்காளி வாசமாட்டம் வந்துடும். மழை காலமாக இருந்ததுன்னா நம்ம வெயிலில் நல்லா காய வைக்கலைன்னா, நல்லா வெயில் இருக்கையில் நம்ம நல்லா நீட்டாக காய வச்சு இப்படி எடுத்துக்கலாம். இப்போ இது பாருங்கள், எடை போட்டு காமிக்கிற எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். 6 கிலோ தக்காளிக்கு வெறும் 450 கிராம் தான் வந்ததுங்க. ஒரு கவரில் எல்லா தக்காளியும் போட்டு இந்த இடத்துல மேலே வச்சோம்னா வெறும் 450 கிராம் தான் இருந்தது. இப்போ இந்த தக்காளி பவுட்ரு வந்து மார்க்கெட்டில் கடையிலேயே விற்கிறதே ரேட்டு வந்துங்க. சுத்தமான தக்காளி, எந்த கலப்படமும் இல்லாத வெறும் தக்காளி மட்டும்தான் நம்ம போடுறோம். தக்காளி உப்பு மட்டும்தான் போடுறோம். நான் விசாரித்த வரைக்கும் 100 கிராம் பொடி 100 ரூபாய்ங்களாமா. கிலோ 1000 ரூபாய்க்கு இது விற்கிதுங்க. இந்த தக்காளி பொடி 100 கிராம் 100 ரூபாயாமா. இப்போ நாம் அது மாதிரி நம்ம பத்திரப்படுத்தி வச்சிட்டோம்னா நல்லா நம்ம இப்போ தக்காளி விலை அதிகமாக இருக்கையில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வானொலி அடுப்பில் வச்சு இந்த தக்காளி வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். காய வச்சுருக்கிற தக்காளியை நல்லா ஒரு தக்காளி லேசாக சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் வறுத்த மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ இது நம்ம வந்து எல்லா சாப்பாட்டுக்கும் தக்காளி போட்டு நம்ம என்னென்ன குழம்பு வச்சாலும் தக்காளி சாப்பாடு வச்சாலும் நம்ம வெங்காயம் வணங்கி இந்த பொடி போட்டோம்னாவே நம்மளுக்கு போதும். இப்போ இது பாருங்கள், அடுப்பு சிம்மில் வச்சு கொஞ்சம் லைட்டாக சூடாகிற வரைக்கும் சூடாக வச்சு இதையும் ஆற வச்சு அரைச்சிட்டோம்னா நல்லா பவுட்ரு ஆயிரும் நம்மளுக்கு. இப்போ நம்ம தக்காளி குழம்பு, பிரியாணி, ரசம் எதுக்காக இருந்தாலும் நம்மளுக்கு தேவைப்படுற அளவுக்கு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு கலக்குனா போதுங்க. நான் உங்களுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக சாப்பாடும் உங்களுக்கு இதிலே வறுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. இப்போ பாருங்கள், நல்லா சூடான கடைசியில் இது கொஞ்சம் அதே அந்த சூட்டில் விட்டுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு மொறு மொறுன்னு ஆயிக்கி அரைக்கிறதுக்கு. ஆனால் ரொம்ப தக்காளி வந்து கீழே அடி பிடிக்கிறதுக்கு இல்லாத வடைச்சட்டி நல்லா சூடான கடைசியில் சிம்மில் வச்சுட்டு அப்படியே கிளறி கிளறி விட்டுட்டே இருக்கிறோம். இல்லாட்டி அதே நம்மளுக்கு கலர் மாறி போயிடும். கலர் மாறாத தக்காளி நம்மளுக்கு சூடாகணும். கைவிடாத இப்படி கிளறிட்டே இருக்கிறோம். தக்காளி சூடாச்சுன்னா நாம் அப்படியே அதே சூட்டில் அப்படியே வச்சிட்டோம்னா போதும், நம்மளுக்கு நல்லா தக்காளி நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இது எடுத்து நாம் பவுட்ரு பண்ணிக்கலாம். ஆற விட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். அருமையாக இருக்குங்க. தக்காளி விலையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது இல்லை பிள்ளைங்க பையங்கெல்லாம் வெளியே வேலையில் இருக்கையில் அவங்களுக்கெல்லாம் இது கொடுத்து விட்டா ஒரு வெங்காயம் தாளித்து இந்த பொடி ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பாடு கிளறிட்டு அவங்க போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியான மெத்தடாக இருக்குது. எல்லாத்துக்குமே உபயோகமாக இருக்குது இப்படி நான் பண்ணுறது, இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிறது. இப்போ பாருங்கள், இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். எதுவுமே இதுக்குள்ளே நான் போட கிடையாது. வெறும் அந்த தக்காளி மட்டும்தான் பவுட்ரு. இந்த கலருக்கு கிளருக்கு அதெல்லாம் எதுவும் போட்டு கலக்கலை. இந்த மாதிரி தாங்க இது ஒரிஜினல் பொடி, இந்த கலர் தான் வருது.
நாம் அந்த ரொம்ப அந்த கலரெல்லாம் சேர்த்திட்டோம்னா மிளகாய் அரைச்ச மாதிரி கலருக்கு வரும். இந்த கலர் தான் ஒரிஜினல் கலர் தக்காளி பொடிக்கு. இதில் வெறும் காயில் உப்பு மட்டும்தான் போட்டிருக்கிறோம், வேறு எதுவும் போட கிடையாது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இவ்வளோ தக்காளி வந்துருச்சு. இப்போல்லாம் தக்காளி விலை கம்மியாக இருக்கிறதுனால இப்படி பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், சாப்பாடு கொஞ்சம் ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி சாப்பாட்டுக்கு நான் இப்போ வறுத்து காமிக்கிறேன். வெங்காயம் வெட்டி வச்சுருக்குது, கருகாப்பிலை பச்சை மிளகாயெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றி நாம் இந்த ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு பாருங்கள். சுடு சாப்பாடு இல்லை, ஆறுன சாப்பாடு தான் இருந்தது. சரி, வீடியோக்கோசரம் அதையும் எடுத்து இப்போ நான் வறுத்து காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றி நாம் எப்பவும் தாளிக்கிற மாதிரி தான். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு எப்படி வேணால் தாளிப்பாங்க. இஞ்சி பூண்டு போடுவாங்க, பட்டை கிராம்பு போடுவாங்க. நான் வெறும் உளுந்தம்பருப்பு, கடுகு, வெங்காயம் இது மட்டும் வறுத்து இந்த பொடி போட்டு சாப்பாடு கிளறினேன். அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. எண்ணெய் காஞ்ச கடைசியில் உளுந்தம்பருப்பு போட்டு கடுகு போட்டு நாம் தாளிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை மட் பண்ணிவிட்டு உளுந்து வெள்ளை உளுந்து போடுறேங்க. இனி கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சும் கடைசியில் பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தாளிப்பாங்க. நான் சும்மா வீடியோ எடுக்கிறவங்கிறதுக்கோசரம் இப்படி கொஞ்சம் தாளிக்கிறேங்க. ஆனால் வந்து நல்லா அருமையாக இருந்துச்சு டேஸ்ட்டு. தக்காளி பொடி ஒரு ஸ்பூன் போட்டு இது பண்ணால் இங்கே பாருங்கள், வெங்காயம் போட்டாச்சு. இப்போ நம்ம உப்பு போடுறது வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே தக்காளி காயில் நல்லாவே நம்ம உப்பெல்லாம் போட்டிருக்குறோம். இப்போ இந்த வெங்காயம் வணங்குற அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இதில் இது மாதிரி செஞ்சு பாருங்க, நல்லா சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா வணங்கிட்டு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். உப்பு இப்போ நாம் இந்த வெங்காயம் வணங்குற அளவுக்கு மட்டும்தான் உப்பு போடுறோங்க. நம்ம தேவைப்பட்டால் பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி காய வைக்கலையே உப்பு போட்டிருக்குறோம். இன்னும் ஒரு 4 நாள் நல்லா காய வச்சு எடுத்துட்டால் போதும், சூப்பராக நம்மளுக்கு பவுட்ரு ரெடி ஆயிரு. மழை காலத்தில் இந்த தக்காளி காய வச்சிடாதீங்க. இப்போ நல்லா வெயில் காலமாக இருக்குது, தக்காளி விலையும் கம்மியாக இருக்குது. தாராளமாக இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். தக்காளி வந்து ரவுண்ட் ரவுண்டாக மட்டும் கட் பண்ணுங்க, குறுக்க வந்து வெட்டிடாதீங்க காய வைக்கிறதுக்கு. இப்போ வந்து நான் பாருங்கள், அந்த தக்காளி பொடி வந்து ஒரு ஸ்பூனு கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன்.
நல்லா வணங்கின கடைசியில் தக்காளி பொடி போட்டுக்கலாம். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் அவசரத்துக்கு ஒரு டிஃபனே நம்ம டிஃபன் கொடுத்து விடணும் அப்படின்னா கூட விஸ்குன்னு நாம் இந்த மாதிரி ஒரு அது வெங்காயம் வணங்கி விட்டு இந்த பொடி ஒரு ஸ்பூன் போட்டு கிளறுனா போதும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்பூனில் நல்லா ஒரு ஸ்பூன் அதிகமாக கூட எடுக்கலை, சும்மா ஃபுல்லாக இப்படி கவர் ஆகிற மாதிரி தான் இந்த அளவு தான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், ஒரு ஸ்பூனு நான் அந்த ஒரு தட்டை சாப்பாடு போட்டு கிளறதுக்கு போட்டேன். இப்போ அந்த கலர் நம்மளுக்கு மங்கலாக இருந்துச்சு இல்லைங்க, நம்ம எண்ணெயில் போடையில் கலர் பாருங்க எவ்வளோ அருமையாக கலர் நம்மளுக்கு அந்த திக்காக கிடச்சிருது. சூப்பராக அந்த தக்காளி கலர் வந்துடுது. இதுக்கு ஒரு மஞ்சத்தூள் கூட போடல, எந்த பொடியுமே போடல, வெறும் வெங்காயம் வணங்கியில் அந்த தக்காளி பொடி மட்டும்தான் போட்டேன். இப்போ இந்த சாப்பாட்டை போட்டு கிளறுனா நம்மளுக்கு தக்காளி சாப்பாடு வறுத்தோம்னா எப்படி கலரு, அதே கலரில் சூப்பராக டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருந்துச்சுங்க. அந்த புளிப்பு இதெல்லாம் கரெக்டாக இந்த ஒரு தட்டை சாப்பாடுக்கு அந்த ஒரு ஸ்பூன் போடுற மாதிரி போட்டாவே போதும். புளிப்பு நம்மளுக்கு நல்லா அருமையாக இருந்தது. எங்கள் பொண்ணு சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, நான் இந்த பொடி நான் தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரேட்டு கம்மியாக இருக்கிறதுனால எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம். இது கடையில் வாங்கினோம்னா எந்த கலப்படம் இல்லாத பொடி 100 கிராம் 100 ரூபா. இதோட விலை ஒரு கிலோ 1000 ரூபாய்ங்களாமா தக்காளி பொடி. இப்போ வந்து பாருங்கள், இது நம்ம ஆறுன சாப்பாடுங்கிறனால சாப்பாடு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.